இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க பல்லாவரம் வீட்டுக்கு வந்து நான் வந்து நான்வெஜ் சமைக்க போறேன். இன்னைக்கு தான் இந்த சித்தி கொடுத்த உருளி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருக்கேன். புதுசா இருக்குங்க. எல்லாம் ரெடி ஆயிட்டோம். வணக்கம் மக்களே, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க பல்லாவரம் வீட்டுக்கு வந்து நான் வந்து நான்வெஜ் சமைக்க போறேன். இது வரைக்குமே நான் நான்வெஜ் சமைச்சதே கிடையாது. இத்தனை வருஷத்துல என் வீட்டுல நான் செஞ்சதே கிடையாது. அதுக்கு தேவையான எல்லாமே இதோ பாருங்க, தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ரசம் பண்ணிட்டேன், சாதமும் பண்ணிட்டேன். இது வந்து சமைச்சுக்கிட்டே வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு வரமாட்டேங்குது. அதனால என்ன பண்ணிட்டேன், முன்னாடி ஒரு வீடியோ பின்னாடி ஒரு வீடியோ, முன்குறிப்பு பின்குறிப்பு மாதிரி கொடுத்துடலாம் அப்படின்னு. ஸோ வந்து தான் பிளான் பண்ணியிருக்கேன், பர்ஃபெக்டா பண்ணணுன்ட்டு. அதாவது இப்போ அம்மாவுக்கும் சாப்பாடு, அம்மா அப்பா அங்கேக்கும் சாப்பாடு போகுது. அதனால வந்து இன்னைக்கு சிக்கன், மட்டன், சாதம், ரசம், முட்டை. ஸோ வந்து செய்யலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். எல்லாம் பண்ணிட்டா கொஞ்சம் பூண்டு கம்மியா இருக்கு, அதனால இப்பதான் உரிக்க போறேன்.
பட் நான் வந்து ரசத்துக்கு தேவையான எல்லாத்தையுமே பண்ணி வச்சுட்டேன். ரசமும் சாதமும் முன்னாடியே ஆயிடுச்சு.
சத்திய சோதனை.
நான் இப்போ இந்த வீடியோவில் காட்டுறது வெறும் வந்து சிக்கன் அண்ட் மட்டன் செய்கிறது மட்டும்தான்.
என் சித்தி வந்து எனக்காக கொடுத்த பாத்திரம் இன்னைக்குதான் உபயோகப்பட போகுது. இன்னைக்குதான் இந்த சித்தி கொடுத்த உருளி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருக்கேன். புதுசா இருக்குதுங்க. உருளியில இன்னைக்கு சமைக்க போறேன். இப்போ வந்து வெங்காயம் கருகிடாம லைட்டா அப்படியே இதுவாகிற வரைக்கும் வச்சிருக்கணும் நம்ம. அடுத்து வந்து முதல்ல பூண்டு அரைச்சிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி குக்கிங் ஷோலாம் போடுறேன். அதனால இதில் ஏதாவது தப்பு இருந்தால் முன்னாடியே எனக்கு சொல்லிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் தொக்குக்கு தேவையான விஷயம் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டேன். வெங்காயம், தக்காளி, பட்டை, லவங்கம் அண்ட் ஆல்சோ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாத்தையுமே போட்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி அதை வந்து நல்லா இது பண்ணி எடுத்துக்கிட்டேன். சிக்கனை நான் முன்னாடியே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா அதை வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக அந்த சிக்கனை வந்து அந்த மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த கிரேவியில் ஆட் பண்ணி அந்த கிரேவியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு 5 to 10 minutes வந்து சிக்கன் அதுலேயே கொஞ்சம் அப்படியே பரட்டி பரட்டி விட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா தான் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் அதை வந்து கொதிக்கவே விட்டேன். ஸோ கொஞ்சம் அந்த கிரேவியில் மிக்ஸ் ஆனால் அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அந்த சிக்கனுக்குள்ளே போகும் அப்படிங்கிறதுனால. ஸோ எஸ், எல்லாம் ஓரளவுக்கு ஆனதுக்கு அப்புறமா அதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி மட்டும் விட்டுக்கிட்டேன். நான் ஓரளவுக்கு வந்து சிக்கன் வந்து தொக்கு பதத்தில் வந்தால் எனக்கு ஓகேவா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அண்ட் எஸ், என்னோட சித்தி கொடுத்த வந்து உருளி அண்ட் கடாய் இவங்களோட பாத்திரத்தில் தான் நான் செய்கிறேன். சிக்கன் பார்த்தீங்களா எப்படி அழகாக வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா தான் நான் ஆக்சுவலாக தண்ணியே ஊற்றினேன்.
பார்த்தீங்கல்ல? ஸோ வந்து இதுக்கு அப்புறமா தான் நான் அதில் தண்ணியே மிக்ஸ் பண்ணேன். தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா வந்து கொதி வந்து அந்த எண்ணெய் வந்து அந்த குழம்புலேருந்து பிரிஞ்சு மேலே வரும். ஸோ அப்போ வந்து அந்த குழம்பு வந்து ப்ராப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். செம்ம வாசனையாகவும் இருந்துச்சு. இதுக்கு நடுவில் நான் வந்து மட்டனுக்கு தேவையான விஷயத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நான்வெஜ் வந்து இந்த பல்லாவரம் வீட்டுக்கு, பல்லாவரம் வீடுன்னு கிடையாது, நான் என் வீட்டில் இருக்கும்போது நான்வெஜ் பெருசாக செஞ்சதே கிடையாது, செய்யவும் மாட்டேன்.
என் கையெல்லாம் உதிருது கண்ணா. நான்வெஜ் செய்யறது பயமா இருக்குடா.
யாராவது செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவேன், அவ்வளோதான். பட் இந்த மட்டன் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து வெங்காயம், பட்டை, லவங்கம் அது எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுக்கும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். அண்ட் எஸ், மட்டனை வாஷ் பண்ணுறதும் எனக்கு பெரிய task. Because mutton and chicken ரெண்டுமே வேறு வேறு மாதிரி இருந்தது. ஒன்று ஒன்றுத்துக்கும் என் அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு கேட்டு சமைச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ இதுக்கு நடுவில் சிக்கன் கிரேவி வந்து நல்லா திக்காக அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருந்தது. பார்க்கும்போது எனக்கு இப்போ பசிக்குதே. ஓகே. அண்ட் எஸ், மட்டனுக்கும் சிக்கனுக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. நான் வந்து வெஜ்ஜு சமைக்கிறதுல தான் ரொம்ப பெரிய நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. நான்வெஜ்ஜுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து எங்கள் அப்பா மட்டன் சூப்பராக சமைப்பாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சொல்ல சொல்ல நான் பாட்டுன்னு எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கும் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை லவங்கம், பச்சை மிளகா இதெல்லாம் தான் தேவைப்பட்டுச்சு. அதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா இதுக்கு வந்து மல்லி அண்ட் பெப்பர் வந்து இதுக்கு லாஸ்ட்டாக தான் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். அண்ட் வந்து மட்டன் அதுக்கேற்ற மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா, பட் என்ன விஷயம்னா மட்டன் கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் வெந்துக்கிட்டே இருக்கணும். சிக்கன் வந்து கொஞ்ச நேரத்தில் ஆகிடும், பட் மட்டனுக்கு ரொம்பவே டைம் ஆகும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ கண்ணாவும் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் நான் மறந்து மறந்து தொலைச்சிட்டேன். ஸோ அதனால அப்பப்போ அப்பப்போ ஓடி ஓடி போய் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ சித்தி கொடுத்த உருளியும் இந்த கடாய் அண்ட் நிறைய பாத்திரம் வந்து இப்போதான் எனக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது, நிறைய குவான்டிட்டியில் செய்யணும் அப்படின்னும் போது. ஸோ அவ்வளோதாங்க. அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட்டை போட்டுட்டு வந்தால் அந்த நல்ல எலும்பெல்லாம் பார்த்து கண்ணா அருமையாக நல்ல எலும்பு அதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ரொம்பவே ஜூஸியாக ரொம்பவே யம்மியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். சூப்பராக இருந்தது. ஸோ எங்கள் வீட்டில் என்னோட அப்பா அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னாதான் எனக்கு மன நிம்மதி வரும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு வழியாக எல்லாத்தையுமே எல்லாமே பேக் பண்ணி எல்லாம் எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு. நான்வெஜ் மட்டும் இல்லைங்க, எல்லா சாப்பாடுமே கைப்பக்குவம் மட்டும்தான். நான் காட்டினேன் பார்த்தீங்கன்னா நல்ல எலும்பு, அது கை பக்குவம் அது கரெக்டாக இருந்துட்டா போதும், சமையல் அடி தூளாக வரும். எனக்கு தெரிஞ்சு என் ஃபேமிலியில் எல்லாருமே நல்லா சமைப்பாங்க. ஸோ அதனாலேயோ என்னமோ தெரியல, எனக்குமே வந்து இப்போ நான்வெஜ்ஜும் டேஸ்ட்டாக தான் வந்திருக்கு. I feel really happy, thanks to God. அவ்வளோதான் மக்களே, பார்த்தீங்கல்ல எவ்வளோ ஜூஸியாக எவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்கு அந்த மட்டன். அந்த பேக்கிங்க்கெலாம் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணாங்க.
கொட்டிட்டியா?
சாதத்தெல்லாம் கட்டி ஒரு வழியாக அதெல்லாம் கட்டி நானும் ஒரு பக்கம் ரெடியாகி போனேன்.
ஃபுல்லா எல்லாமே ரெடி. சாதம், சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, ரசம், முட்டை, வேற என்ன கண்ணா? நானு எல்லாம் ரெடி ஆயிட்டோம். ஸோ வந்து பேக்ல ரெடியா இருக்கு. அப்பா செம்ம பசியில இருக்காராம்.
ஸோ வந்து நான் என்ன ஒரு விஷயம் பண்ணேன்னா, நான் இங்கேருந்து கிளம்புறது சமைக்கிறது எல்லாத்தையுமே எடுத்தேன்.
ஆனா நான் இப்ப என்ன பண்ணுவேன்?
பட் ஆனால் அப்பா அம்மா சாப்பிடும்போது வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தோணலை. Because அவங்க சாப்பிட்றத ரசித்து சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்பா பயங்கர ஹாப்பி, because அவரோட கைப்பக்குவம் அப்படியே எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியில் பிரியா, ஹரி, மணி எல்லாருமே சொன்னாங்க. அது எனக்கு இன்னமும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவ்வளோதான் மக்களே, thank you so much.